அன்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கோர்ட்டில் கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் இருக்குது இல்லையா? நம்ம பக்கம் நியாயமே இருந்தாலும் சில இதனால் மாறி போகும். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்த இந்த எந்திரமும் மந்திரத்தையும் வச்சு நம்மளுடைய இதை நமக்கு சாதகமாக பண்ணிக்கிறது நியாயமான கேஸுகளுக்கு, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு செப்பு தகடு எடுத்துக்கணும். ஒரு செப்பு தகடை எடுத்துட்டு அதுக்கு சாப நிவர்த்தி எல்லாமே சொல்லியிருக்கோம் இல்லையா? சாப நிவர்த்திகள் எல்லாமே பண்ணிவிட்டு ஒரு அமாவாசை அதாவது வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி நாட்களில் இந்த எந்திரத்தை வரையணும். இப்போ எந்திரத்தை நீங்கள் படத்தில் பாருங்கள். இது இப்படி தான் இந்த எந்திரம் வரையணும். இது வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இதோட மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் பூதிம் பூதிம் ஆனந்த புத்திர வாவா ஸ்வாஹா, இவ்வளோதான் மந்திரம். இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஏற்றணும். உரு ஏற்றிட்டு அதை எடுத்து கொண்டு வந்து நம்ம லேமினேஷன் பண்ணியோ அல்லது அதுக்கு கீழே என்ன கோர்ட்டு வழக்கு இன்னாருடைய இன்னார், இப்போ எந்திரம் எழுதியாச்சு, எந்திரத்தை சுற்றி கூட எழுதிக்கலாம், இன்னாருக்கு இன்னாருடைய வழக்கு வெற்றி ஆகணும் அப்படின்னோ இல்லை நம்ம ஏதாவது நமக்கான விஷயங்களையும் நம்ம அதை எழுதி பத்திரமா லேமினேஷன் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். இல்லை தாயத்து மாதிரி பண்ணி கூட நம்மளுடைய கழுத்தில் கையில் கட்டிக்கலாம், பாக்கெட்டில் வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த மாதிரி பூஜையை ஒரு நூற்றி எட்டு நாள் இதுக்கு படையல் அவல் பொறி கடலை வெத்தலை பாக்கு சுண்ணம்பத்தி சாம்பிராணி வச்சு முறையாக ஆயிரத்தி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லி உருயேற்றி அதுக்கப்புறம் அதை தாயத்தாகவோ இல்லை லேமினேஷன் பண்ணியோ நம்ம எடுத்து பயன்படுத்தினோம்னா கோர்ட்டு வழக்கு எல்லாமே வெற்றியாகும். நம்ம சைடில் நியாயம் இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் வெற்றி ஆகாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் தடையாகும். மன ரீதியாக வாழ்க்கையில் கோர்ட்டு கேஸுன்னு போயே வெறுத்துருவாங்க. அது மாதிரி நிறைய இருக்காங்க. டைவர்ஸ் கேஸாக இருக்கட்டும், எந்த வித கேஸுகள் எதுவாக இருந்தாலும் இந்த முறைப்படி செய்து இதை முறைப்படி செஞ்சு இந்த பூஜையை செஞ்சு நம்ம வச்சு இந்த எந்திரத்தை நம்ம கையில் வச்சுருந்தோம்னா நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்.
முழு மனதை இப்போ நம்ம இதை செய்யும்போது குலதெய்வம், குரு குரு அவங்களுக்கு இப்போ சொல்லி குருவை மனசில் நினச்சிட்டு, குலதெய்வத்தை மனசில் நினச்சிட்டு, உங்களுடைய இஷ்ட தெய்வம் இவங்களெல்லாம் மனதில் நினச்சிட்டு படையல் வந்து தனியாக ப படையல் போட்டு இந்த எந்திரத்துக்கு ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்டு உரு பண்ணணும். ஆயிரத்தெட்டு உரு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை லேமினேஷன் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா நமக்கு அவ்வளோ பலன், நல்ல பலன் கொடுக்கும். நீங்கள் அனுபவத்தில் உள்ள ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இதில் பார்த்துருக்கேன். சரிங்களா? சரி, நிறைய வியூவர்ஸ் பார்க்குறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் வியூவர்ஸ்லாம் குறைஞ்சிருக்கீங்க, கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், வியூவர்ஸ் பாருங்கள், நல்லா பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த விஷயத்தை நான் என்னால் கொடுக்க முடியும். சரிங்களா? அதே போல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? பைரவா சரணம்.